ஆதவன் அவளது நெற்றியில் மெதுவாக முத்தம் கொடுக்கிறான். ஆதவன் ஆதித்யாவை நோக்கி ஆவேசமாக அருகே சென்று அடித்து விட்டான். அடுத்த நாள் வீட்டுக்குள் ஒருபோதும் இல்லாத விதமான ஒரு உஷ்ணமான சூழ்நிலை. பெரிய ஹாலில் ராமேஸ்வரன் வெறித்தனமான கோபத்துடன் நின்றிருக்கிறார். அவருடைய முன்னால் ஆதித்யா கையில் கிராச் செய்து அடிபட்டு நிற்கிறான். டேபிளின் மேல் ஆதவன் மற்றும் நிலாவின் புகைப்படங்கள் பரபரப்பாக சிதறியிருக்கின்றன. ஆதவன் வந்து நிற்க, நீ வேலைக்காரி எல்லாம் லவ் பண்ணுவியா என்று கத்தினார். ராமேஸ்வரனின் குரல் முழு வீட்டையும் அதிர வைக்க, உள் அறையில் இருந்த அம்மாவும் வேலையாட்களும் பதற்றத்துடன் வெளியே வந்தனர். என்னங்க, என்ன ஆச்சு? ஏன் பையனை திட்டுறீங்க என்று ஆதவனின் அம்மா ஆதவனின் அப்பாவிடம் கூறினார். ஆ, உன் புள்ள ஆபீஸில் வேலை செய்கிற பொண்ணை கூத்தியால வச்சிருக்கான். அப்பா, மரியாதையாக பேசுங்க. நான் அவளை லவ் பண்ணுறேன். அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். நம்ம ஸ்டேட்டஸுக்கு நம்ம குடும்பத்துக்கு இந்த அவமானம் தேவையா? அப்பா, இவங்களுக்கு எப்பவுமே சுற்றுறது தான்ப்பா வேலை. அவனுடைய கேபினில் அந்த பொண்ணு அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருக்கும். ஆதவன் பல்லை கடித்து நின்று முறைத்தான். நெஞ்சுக்குள் கொந்தளிப்பான கோபமும் தடுமாற்றமும் எழுந்தது. அவனை ஏன்டா முறைக்கிற? அவன் உண்மையை தானே சொல்கிறான். அப்பா, நீ ஃபோட்டோவை பார்த்து மட்டும் பேசுகிறீங்க. உண்மை என்னன்னு உனக்கு தெரியாது. நீ உங்கள் அண்ணங்கிட்ட நாங்கள் வெறும் ஃப்ரெண்ட்ஸ் தான், காலேஜில் ஒன்றா படித்தவங்க சொல்லியிருக்க. அப்புறம் எப்படிடா உங்களுக்குள்ள கேபின் ரூம் லாக் போட்டு பேசுகிற அளவுக்கு இவ்வளவு நெருக்கம் இருக்குது? அது மட்டுமல்ல, ரெண்டு பேரும் பீச்சில் போய் உக்காந்து நீ அவ தலையில் பூ வேற வைக்கிற. எனக்கு இப்போ புரியுது, நீ ஏற்கனவே அவளை காதலிச்சுட்டு அவளையே நம்ம ஆஃபீஸில் சேர்த்து ரெண்டு பேரும் கூத்தடிச்சிட்டு இருக்கீங்க, கரெக்டா? அதான் சொல்லிட்டேனே, நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோன்னு. இப்போ நாங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க போகிறோம். இப்போவே எல்லாத்தையும் மறந்துட்டு வந்தால் உனக்கு நல்லது. இல்லைனா எங்கள் பக்கமே திரும்பி பார்க்கக்கூடாது என்று கூறியதும் ஆதவன் கடுப்பாகினான். அவன் ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் நேராக தனது அப்பாவின் கண்களை பார்த்து, அவளை நான் லவ் பண்ணுறேன், யார் பர்மிஷனும் தேவையில்லை என்று கூச்சலிட்டான். ஆதவன் சொன்னதை கேட்டு அப்பா இப்போ முழுமையான கோபத்துடன் முன்பேறினார். நீ என்ன சொன்ன? மறுபடியும் சொல்லு, மறுபடியும் சொல்லு. நீ இன்னமும் அந்த வேலைக்காரி பொண்ணை தான் லவ் பண்ணணும்னு சொல்ல வர. ஆதவா, நீ அவளுக்காக நம்ம குடும்பத்தை எதிர்த்து நிற்கணும்னு முடிவு பண்ணிட்டியா? என்னங்க என்று ராஜேஸ்வரனை அடக்க முயன்றாள். நீங்கள் என்ன நினச்சாலும் எனக்கு பரவாயில்ல. எனக்கு என் வாழ்க்கை தான் முக்கியம். என் வாழ்க்கை நான் தான் முடிவு பண்ணுவேன்.
ராமேஸ்வரன் அதிர்ச்சியாக சிரித்தார். <laughs> சரி சரி, உனக்கு ஒரு முடிவு கட்டுறேன். நீ அந்த பொண்ணு பின்னாடி போனா என்னுடைய சொத்து சுகம் எதுவுமே உனக்கு இல்லை. அடையாளமே இனி நம்ம குடும்பத்தில் இருக்காது. இந்த வார்த்தைகள் ஆதவனின் இதயம் நொறுக்கியது. சரி, நான் கிளம்புறேன். இனிமே உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆதவா, என்னங்க அவன் போறான், அவனை நிற்க சொல்லுங்க. ஆதவா, ஆதவா என்று அவனை போக விடாமல் தடுக்க முற்பட்டாள். ஆனால் ராமேஸ்வரன் செல்வி அம்மா கையை பிடித்து தடுத்து நிறுத்தினார். அவன் போகட்டும் விடு என்றார். அவன் கோபத்தில் கதவை திறந்து மூடும்போது வேகமாக கதவை அடித்து வெளியேறினான். செல்வி அம்மா, வேலையாட்கள் அனைவரும் ஆதவனை பார்த்து கண் கலங்கினர். வானம் மேகமூட்டத்துடன் இடி மின்னல் மின்ன ஆதவன் காரை ஸ்டார்ட் செய்து கிளம்பினான். அவன் உள்ளுக்குள் கொதித்தபடி ஸ்டியரிங்கை உறுதியாக பிடித்தான். இவங்க எல்லாம் இன்னும் என்ன பண்ண போறாங்களோ என்று புலம்பிக் கொண்டே நிலாவுக்கு கால் செய்து அழைக்கிறான். ஹலோ நிலா, எங்க இருக்க? ஆதவா, ஆதவா, ஹாஸ்டலில் ரூமில் தான் இருக்கேன். இல்லை, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நான் சொல்கிற ஹோட்டலுக்கு உடனே வா. ஏன்டா, எதுக்குடா? உங்கள் அண்ணன் உங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டானா? ஆமாம், அவன் எங்கள் அப்பா கிட்ட எல்லாமே சொல்லிட்டான். சரி, ஹோட்டலுக்கு என்னை எதுக்குடா வர சொல்கிற என்று பதற்றத்துடன் கேட்டாள். நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை. அவங்க ஒரு மாதிரி பேசினாங்க. எங்கள் அப்பா கிட்ட கோபமாக பேசிட்டேன். நான் அந்த பொண்ணை தான் லவ் பண்ணுறேன், அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லிட்டேன். அதற்கு எங்கள் அப்பா, அப்போது இனிமே எனக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லை, என் சொத்துலேயும் உனக்கு எந்த உரிமையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, ஹோட்டலுக்கு வா, பேசிக்கலாம். நிலா ஹோட்டல் வந்து ஆதவன் ரூம் கதவை தட்டி உள்ளே நுழைந்தாள். ஆதவா, நீ ஏன் ஒத்துக்கிட்ட? உங்கள் அப்பா கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் தானு எப்படியாவது மறைச்சிருக்கலாம்ல. மறைச்சா கூட அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். வேற பொண்ணை கல்யாணத்துக்கு ரெடி பண்ணி என் கதையை முடிச்சிடுவாங்க. எமோஷ்னல் டைலாக் எல்லாம் பேசி என்னை அந்த மேரேஜுக்கு ஒத்துக்க வச்சிடுவாங்க. இப்போ என்னடா பண்ணுறது? நிலா அழுத்தமான சோகத்துடன் ஆதவனை கண்கலங்கி பார்த்தாள். ஆதவா, நீ சொன்ன மாதிரி நடந்துடுச்சு. சரி, டைம் ஆகுதுடா. ஹாஸ்டல் ரூமுக்கு 10 மணிக்குள்ளே போகணும். இல்லைனா உள்ளே அலோ பண்ண மாட்டாங்க. இங்கேயே படுத்துக்கோ. நாளைக்கு காலையில் நம்ம ரெண்டு பேரும் ஆஃபீஸ் ஒன்றா போகலாம். மழை வேற வந்துச்சு.
சரி, ஆஃபீஸில் எல்லாம் யாருக்கும் தெரியாதுல்ல? தெரியல, போய் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஹோட்டல் ரூமின் அசையும் மின்விளக்கு ஒளி, ஜன்னல் வழியாக வெளியே வீசும் குளிர்ந்த காற்று. அவன் அவளிடம் திரும்பி பார்க்கிறான். அவன் கண்களில் கோபம், ஏமாற்றம் மற்றும் அந்த காதல் தாண்டி நிலாவை மட்டுமே நம்பும் அந்த உணர்வு இருக்கு. நிலா அன்புடன் அவனுடைய நெத்தியில் முத்தமிட்டாள். நிலா அவன் கண்களை பார்த்து நெருங்குகிறாள். நான் இருக்கேன் உனக்கு, உனக்காக நான் எப்பவுமே இருப்பேன் என்றாள். அவளது விரல்கள் மெதுவாக பிடித்து அவன் அவளை அணைக்கிறான். ஆதவன் அவளது நெற்றியில் மெதுவாக முத்தம் கொடுக்கிறான். ஆதவன் மெதுவாக நிலாவின் உதடுகளை பார்த்தது போல் அருகில் சென்று ஒரு மெல்லிய சுவாசத்தில் அவள் உதடுகளை தொடுகிறான். நிலாவின் கண்கள் மெதுவாக மூடிக்கொள்கின்றன. அவளது இதயம் துடிக்கிறது. மெதுவாக அவன் உதடுகளை அவளது உதடுகளோடு ஒன்றாக இணைக்கிறான். நிலாவின் உதடுகளிலிருந்து மெதுவாக ஆதவன் அவளது கழுத்திற்கு நழுவுகிறான். ஆதவா. அவளுடைய உணர்ச்சி அதிகமானதும் நிலா அவனது சட்டையின் கழுத்தை பிடித்து அவனை தன்னுடன் இன்னும் நெருக்கமாக இழுக்கிறாள். ஒரு துணிவான அழுத்தம். அவன் நிலாவின் மூச்சை உணர்கிறான். மழை இரவு, ஜன்னல் வழியாக வெளிச்சம். மெதுவாக ஆதவன் அவளது கன்னங்களை தொடுவதும் நிலா அவனை அணைத்து கொள்வதும் ஒரு அழகான தீவிரமான பரபரப்பான காதல் தருணம். அவன் அவளை தன்னிடம் இறுக்கிக் கொண்டே நீ மட்டும் போதும் என்கிறான். இருவரும் முத்தமழையில் நனைந்த பின் நிலா அவனுடைய மார்பில் தலையை வைத்துக்கொண்டு படுத்து உறங்கினாள். அடுத்த நாள் காலை. நிலா அலுவலகத்தில் போக எல்லோரும் அவளை வேற மாதிரி பார்ப்பதை உணர்ந்தாள். நேராக கேபினுக்குள் போனாள். அங்கிருந்த மேனேஜர் தன் கண்களை உயர்த்தி பார்த்தார். நிலா, நீங்க இனிமே இந்த ஆபீஸ் வர வேண்டாம். நீங்க போகலாம். இது மேனேஜ்மெண்டோட உத்தரவு என்றார். நான் என்ன தப்பு பண்ணேன்? ஆதவன் அதே நேரம் வர அவனையும் மேனேஜ்மெண்ட் எதிர்த்தது. நீங்க ரெண்டு பேரும் இந்த கம்பெனியில் இருக்கக்கூடாதுன்னு அப்பா சொல்லிட்டாரு. ஆதவன் கோபமாக அவனை பார்த்தான். நிலா ஆதவன் கையை பிடித்து கொண்டு வெளியேறினாள். ஆதவா, இப்ப என்னடா பண்றது என்று சோகத்துடன் கேட்டாள்.
கதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.